ஆதரித்து இந்தியா கூட்டணியின் சார்பாக பரப்புரையில் கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் என் அருமை சகோதரர் TRB ராஜா அவர்களே, கோயம்புத்தூர் என்பது ஒரு சிறப்பு தொகுதி. நம்முடைய வேட்பாளர் ராஜ்குமார் அவர்கள் அமைதி புயலாக இருந்தார். இந்த பாசிச சக்திகளை அகற்றுவதற்காக பாராளுமன்றத்தில் சூறாவளி புயலாக மாறப்போகிறார். நம்முடைய அருமை சகோதரர் தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு அந்நிய முதலீடுகளை ஈர்த்து வந்த பெருமை தமிழ்நாட்டுக்கு சேரும். அதை செய்து முடித்தவர் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்கள். ஒரு இளைஞர், யாரை இந்த மாவட்டத்தில் தேர்தல் பணிக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அனுப்பியிருக்கிறார் என்றால், வென்று வா என்றால் வேரோடு வெட்டி வருபவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் TRB ராஜா அவர்கள். இந்த RSS என்ற பாசிச அமைப்பு வருவதற்கு முன்பு இந்த தேசம் அமைதி பூங்காவாக இருந்தது. எங்கெல்லாம் RSS சித்தாந்தம் போகிறதோ, அதனுடைய முகமூடியா இருக்கிற பாஜக செல்கிறதோ, அங்கெல்லாம் மத கலவரம் நடக்கும், அங்கெல்லாம் சாதி கலவரம் நடக்கும். அமைதி பூங்காவான தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்ற துடித்துக் கொண்டிருப்பவர்கள் யார்? இன்னும் பாசிச விஷத்தை விதைப்பவர்கள் யார்? ஜனநாயகம் வெல்ல வேண்டும், பாசிசம் அழிய வேண்டும். அதற்காக உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள். மோடி 10 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதி என்னென்ன? 15 லட்சம் ஒரு ஒரு வாக்காளருக்கும், 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைப்பு, இந்திய பொருளாதாரம் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு நிகரான பொருளாதாரமாக மாற்றுவேன், கேஸ் சிலிண்டர் விலை 420 ரூபாய் விற்கும் பொழுது பாதியாக குறைப்பேன்னார். 1000 ரூபாய் எட்டி இருக்கு. சொன்னாரா இல்லையா? யாராவது அந்த கட்சியில நாங்க சொன்னோம், நிறைவேற்ற முடியவில்லை, மன்னிப்பு கேட்கிறோம் என்னைக்காவது சொன்னாங்களா? ஆனா நம்முடைய மக்களுடைய மனசாட்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி மக்கள் மனசாட்சியாக வாழ்கின்றவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினார். எப்படி நிறைவேற்றினார்? ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் ஒரு வருடம் கொரோனா பெருந்தொற்று, அதை சமாளித்தார்.
மிகப்பெரிய நூறாண்டுகள் காணாத மழை இந்தியாவிற்கு வழிகாட்டும் விதமாக என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அதையெல்லாம் நிறைவேற்றிருக்கிறார். மோடி அவர்களை நீங்க நேரா வந்து எங்க முதலமைச்சர் தளபதி கிட்ட வந்து பாலபாடம் எடுத்துட்டு போயிடுங்க. ஒரு ஆட்சின்னா எப்படி இருக்கணும், ஒரு ஆட்சி எப்படி நடக்கணும்னு அவர்கிட்ட வந்து நீங்க வகுப்பு எடுக்க சொல்ற எடுப்பார். அது மட்டும் கிடையாது, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத பாஜக மோடி, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய முதல்வர். அது மட்டும் இல்லைங்க, கொடுக்காத வாக்குறுதிகள் எந்த இடத்திலையும் கொரோனா பெருந்தொற்று வந்தபோது நம்முடைய குழந்தைகள் படிப்பை பாதியில் நிறுத்தக்கூடாது, கல்வியில முன்னேற்றம் வர வேண்டும், அந்த அடிப்படையில எண்ணும் எழுத்தும் கொண்டு வந்தார். இல்லம் தேடி கல்வி. நம்முடைய தாய்மார்கள் பெரியவர்கள் எல்லாம் கொரோனா பெருந்தொற்றுல வீட்டில முடங்கிவிடக் கூடாது, மக்களை தேடி மருத்துவம். நான் மட்டும் முதல்வனாக இருந்தா போதாது, ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்தார். கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய். எங்கு பார்த்தாலும் கோயம்புத்தூர் பகுதியில தேசிய நெடுஞ்சாலையில மாநில நெடுஞ்சாலையில குலையூரும் குத்துயிருமாக உயிருக்கு போராடி கொண்டிருப்பார்கள் விபத்தில. இன்னுயிர் காப்போம் 48 கொண்டு வந்தார். நமக்கெல்லாம் என்ன பெருமை என்றால், எந்த மாநிலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும் எந்த நாட்டில் பிறந்தவனாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் விபத்து என்றால் நான் இருக்கிறேன் என்று இன்னுயிர் காப்போம் 48 கொண்டு வந்து உயிர்களை காப்பாற்றினார். இந்தியாவில உயிரிழப்பு தமிழ்நாட்டில் இந்த திட்டத்திற்கு பிறகு பாதியாக குறைந்திருக்கிறது. இதுதானே ஆட்சி. சொன்னதையும் செய்திருக்கிறார், சொல்லாததையும் இந்த நாட்டுக்கு கொடையாக வழங்கியிருக்கிறார் எங்களுடைய முதலமைச்சர். மோடி என்றால் இல்லை. 609வது இடத்தில் அவருடைய நண்பர் அதானி அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு பணக்காரராக இருந்தார் உலக அளவில். இப்பொழுது மோடி ஆட்சியில 13வது இடத்தில் இருக்கிறார். எங்கு பார்த்தாலும் போதைப் பொருள். எங்கிருந்து வருகிறது இந்த போதைப் பொருட்கள் எல்லாம்? பாஜக தலைவர்களுக்கு தெரியாதா? குஜராத்தில் இருக்கிற காண்ட்லா துறைமுகம், குஜராத்தில் இருக்கிற துறைமுகத்தில் இருந்து கிருஷ்ணாம்பட்டின துறைமுகம், இந்த ரெண்டு துறைமுகம் யாருடைய துறைமுகம், யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? இங்கிருந்து ஏற்றுமதி பண்றாங்க, இறக்குமதி பண்றாங்க. இந்த நாட்டை குட்டிச்சவராவதற்காக பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது. என் அருமை பெரியவர்களை, தாய்மார்களை, இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற ஒவ்வொரு பெருமையும் கோயம்புத்தூர் மக்களிடம் இருக்கிறது. கலவர பூமியாக மாற்றுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் நாம் இடம் கொடுக்க கூடாது. இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும். அந்த கடமையும் பொறுப்பும் நம்மிடம் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் உலகத்திலேயே பார்க்கல.
உன்ன மாதிரி ஒரு படிச்ச முட்டாள் ஒருத்தர் கூட சொன்னார், என்னென்ன போய் பாருங்க, நான் வந்து பிஎஸ்ஜி காலேஜில் படித்தேன். பிஎஸ்ஜி காலேஜில் படிக்கும் போது என் மனைவி என்னை விட ஒரு வருஷம் ஜூனியரு. ஆனால் நாங்கள் வந்து திருமணம் பண்ணிட்டோம், நாங்கள் எந்த ரிசர்வேஷனும் வரலன்றார். அது அந்த வாய். இன்னொரு வாய் என்ன சொல்லுது, 1980ஆம் ஆண்டு நான் ஐபிஎஸ் ஆக தேர்வு பெற்றேன், ஓபிசி கேட்டகரியில் என்னை தேர்வு கொடுத்தாங்க. என்னையா அது, ஒரு நாள் ரிசர்வேஷன்ல வரலன்ற, எனக்கு இடஒதுக்கீடு தேவையில்லைன்ற, இன்னொரு நாள் இடஒதுக்கீடு இல்லை. பொய், வாயத்திறந்தா பொய். இப்ப புதுசா கச்சத்தீவு 100 முறை மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது பேசிட்டார். ஏங்க, கச்சத்தீவை பத்தி அண்ணாமலை அவர்களை சவால் விட்டு சொல்றோம், வா பேசுவோம் ரெண்டு பேரும். பல முறை சொல்லியிருக்கோம். உங்க மோடி வந்து எடுப்பவர், எங்களுடைய முதலமைச்சர் கொடுப்பவர். எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்கான தேர்தல். தமிழ்நாட்டு வரி பணத்தை மோடி திருடி கொள்ளுகிறார், எடுத்துக் கொள்ளுகிறார். நான் சொல்றேன், இதை கிராமத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க. ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் திறமையாக ஆட்சி செய்து மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த தேசத்திற்காக தன்னுயிரை நீத்த தியாக தலைவி, இரும்பு பெண்மணி என்று உலக தலைவர்களால் அழைக்கப்பட்டவர். அவரை பார்த்து நேற்றுக்கு முளைச்ச அண்ணாமலையும் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தால பிரதமராக உட்கார்ந்திருக்க மோடியும் கிண்டல் அடிக்கிறாங்க, கேலி பேசுறாங்க. இதெல்லாம் நீ போய் படி. நான் என்ன சொல்றேன், ஆட்சியே நடத்த தெரியாத மோடி எங்க முதலமைச்சர் கிட்ட வந்து பாடம் படின்றோம். கச்சத்தீவை பத்தி தெரியாத அண்ணாமலை என்கிட்ட வா, நான் சொல்லி கொடுக்குறேன் கச்சத்தீவுனா என்ன. இந்திரா காந்தி எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, எவ்வளவு பெரிய கனவு காண்டிருக்காங்க இந்த தேசத்தை வல்லரசாகணும்னு. அவங்க போட்ட அந்த வெஜ் ஒப்பந்தம் தான் 6 மாசத்துக்கு முன்னாடி உங்க தலைவர் மோடி அவர்கள் எண்ணெய் வளம் குவிந்திருக்கிறது, கன்னியாகுமரியில இருந்து 50 மைல், கொழும்புல இருந்து 150 மைல், இதுக்கு இடையில இந்தியா எல்லையில உலகத்துல இல்லாத கனிம வளங்கள், கடல் வளங்கள் எல்லா மேலாண்மையும் இருக்கு, உலகத்திலேயே இல்லாத சொத்துக்கள் பூமி கடையில இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களே, உங்களை எச்சரிக்கிறேன். யார உன்னாலும் எது வேணாலும் பேச முடியுமா? அண்ணன் இந்திரா காந்தி யார் அவங்க? இந்த நாட்டிற்காக தியாகம் செய்தவர். அவருடைய தந்தை 10 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்தவர். நான் இன்னும் பேசினா அது கொச்சையா போயிடும். நாவடக்கத்தோடு பேசுகிறேன். ஜவஹர்லால் நேரு அவர்கள் படிக்கும் பொழுது லண்டனில கல்லூரியில ரோல்ஸ் ராய் கார், 4 வாயில்கள், 4 கேட்லயே ரோல்ஸ் ராய்ஸ் கார். மூதாதையருக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆகவே கோயம்புத்தூர் நாடாளுமன்ற வாக்காளர் பெருங்குடி மக்களை சரியான பாடம் புகட்ட வேண்டும். இந்த பிரிவினைவாதிகளை, பிரிவினை சக்திகளை, பாசிச சக்திகளை நாம் தோற்கடிக்க வேண்டும். எடப்பாடியும் மோடி அணியும் டெபாசிட் வாங்கக்கூடாது. கடந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற வாக்குகளை விட 2 மடங்கு வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற வேண்டும். கோயம்புத்தூரில் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற வாக்குகளாக இருக்க வேண்டும்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பேணி பாதுகாப்புகின்ற வாக்குகளாக மாற வேண்டும். தீப்பொறி புறப்படட்டும் கோயம்புத்தூரிலே, அனைத்தும் உதய சூரியன் சின்னமாக மாறட்டும், மாறட்டும் என்ற வெற்றி வேட்பாளரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.